எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ராகுல். நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா, இதை பாருங்க, திருவாலங்காடு. நான் ஏன் இன்னைக்கு வந்திருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் சிவபெருமானுக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. நம்ம அதான் போய் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் மட்டும் பார்க்க போகிறது இல்லைங்க, அங்கே என்னெல்லாம் நடக்குதோ அதில் அப்படியே அழகாக உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாரும் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல் நிறைய இருக்குது, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 o'clock ஆகுது. வாங்க நம்ம போய் சிவபெருமானை பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளாங்காடுக்குள்ளேயே வந்துட்டாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக தான் இருக்குது ஜங்ஷன்லேயே. வாங்க நம்ம கோவில்கிட்ட போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்ட்டு. வண்டி கூட்டம் கூட்டமாக தான் இருக்காங்க.
என் கையில் இருக்குதாங்க இந்த கோவிலோட கும்பாபிஷேக பத்திரிக்கை. திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் கோவிலோட கும்பாபிஷேகம் பத்திரிக்கை. நம்மளோட முதல்வர் ஃபோட்டோ கூட இருக்கு பாருங்க.
வடிவம் தரும் தாய்மார்கள் எல்லாம் இப்போது வந்தார் கிழவியாக தெய்வ வடிவம் தரும், மென்மை மென்மையாயினம் தரும், நல்லவை எல்லாம் தரும். அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கிடைக்கின்றது. சகல செல்வங்களும் தரும். சகல ஒழுக்கத்தோடு வளர்ப்போம், ஒழுக்கத்தோடு வளர்ப்போம்.
கற்றல் நன்று கற்றல் நன்று பிச்சை உயிரும் கற்றல் நன்று. நாம் பிள்ளைகளுக்கு நாம் சேர்த்து வைக்கும் சொத்து லட்சம் அல்ல, கோடி அல்ல, பல கோடி அல்ல. அவர்களுக்கு நாம் சேர்த்து வைக்கும் சொத்து பக்தி, ஒழுக்கம், கல்வி. கல்வியே ஒருவரில் நான் கற்ற கல்வி. மலையாளம், கன்னடம், தெலுங்கு. ஆனால் உங்களை அம்மா என்று அழைக்கட்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு டாடி மம்மி என்று கூப்பிடார்கள். அம்மா. அதே நேரத்தில் சிவா, முருகா, ஜெயந்தி, ஆனந்தி என்று தமிழ் பெயர் வையுங்கள். உங்களுடைய தாய்மார்களே, பெரியோர்களே, தமிழ் வளரட்டும். அமைதியாக செய்யுங்கள் என்று நான் அன்போடு வேண்டுகின்றேன். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்களுடைய பாதங்களை கொண்டு நம்மால் முடிந்த அளவு புண்ணிய மூட்டை கட்டுவோம். உழைப்பாலும் உள்ளத்தாலும் உடலாலும் செல்வத்தாலும் அறம் என்று சொல்லப்படும் தர்மத்தை பாருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அப்படியே கும்பாபிஷேகம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. எவ்வளோ கூட்ட நெரிசல், கூட்ட நெரிசல். ஃபோன் பாக்கெட்டில் வச்சுருந்தாங்க. ஒருத்தர் யாருன்னே தெரில, ஃபோன் பாக்கெட்டுக்குள்ளே கை விடுறாரு. அவனுக்கு என்ன மரியாதை, கை ஃபோனுக்குள்ளே விட்டாருங்க. நான் டக்குன்னு கையை வச்சு ஃபோனை பிடிச்சிட்டேன். இல்லை நீங்கள் இந்த வீடியோ கூட பார்த்துட்டே இருந்திருக்க மாட்டீங்க. ஃபோன் எடுத்துகிட்டு போய் தான் அவ்வளோதான், வேஸ்ட்டு தான். நம்ம ஒரு தூரம் வந்து நான் மட்டும் தான் பார்த்துருப்பேன். சரி, நல்லபடியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒன்று சொல்லுங்க, எல்லாருமே போகிறவங்க ஃபுல்லாருமே புலம்பிட்டே போனாங்க, நிர்வாகம் சரியில்லை, நிர்வாகம் சரியில்லைன்ட்டு. ஏன்னா விஐபிஎஸ் மட்டும் தான் உள்ளே விட்டாங்க. நான் எப்படியோ உள்ளே பூந்து போயிட்டேன். உங்களுக்கு இப்போ காமினா நானும் பார்த்துட்டு நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் பார்த்துருந்தாலும் இந்த வீடியோ சிவனாடியார் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா எப்படியாப்பட்ட ஒரு கோவில் ஆலங்காட்டார் திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம்னா எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் யாரும் நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல் நிறைய இருக்குது, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் எங்கே நின்றுட்டு இருக்கேன் வந்து பார்த்தீங்கன்னா நீலி கோவில், சரிங்களா? அங்கே நின்றுட்டு இருக்கேன். நீங்கள் இந்த கோவிலோட வரலாறு பார்க்கணும், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் பாருங்கள். அதே மாதிரி திருவாலங்காடு எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கனெக்டான கோயிலுங்க. நான் முதல் முதல் போட்ட வீடியோ அந்த வீடியோ தான், அதுவும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் பாருங்கள். இதோட உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக இந்த கோவிலோட வரலாறு பாருங்கள். நீலி இந்த கோவில் நீலியால் தான் இந்த கோவில் எதிரில் சிவபெருமான் சாட்சியாக வச்சு 70 பேர் நெருப்பில் இறங்கி ஒரு செத்த இடம். கண்டிப்பாக பாருங்கள்.